நம்ம நடிகர் விஜய் கோட் படத்துல நடிச்சிட்டு இருக்காருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுல பிரபுதேவா, பிரசாந்த், மோகன், ஸ்னேகா, லைலா அப்படின்னு பலர் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் பல இடங்கள்ல நடந்திருக்கு. அந்த வகையில சென்னை, கேரளா, தாய்லாந்து, ரஷ்யா போன்ற இடங்கள்ல நடந்திருக்குது. இந்த படத்துல பிக் பாஸ் சீசன் செவன்ல போட்டியாளராக கலந்து கொண்ட நம்ம யுகேந்திரன் இப்போ இந்த படத்துல நெகட்டிவ் ரோல்ல நடிக்கிறத உறுதி செஞ்சிருக்காங்க. அதுவும் அவர் வில்லன்கள்ல ஒருத்தரா தான் நடிச்சிட்டு இருக்காராம். யூத், பகவதி, திருப்பாச்சி போன்ற படங்கள்ல ரெண்டு பேருமே நடிச்சிருக்காங்க. அண்ட் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷங்களுக்கு மேலாகிருச்சு ரெண்டு பேருமே ஒன்னா நடிச்சு. இவ்வளோ காலத்துக்கு அப்புறமா ஒன்னா சந்திக்க போறாங்க. ஸோ யுகேந்திரன் நினைச்சாராம் நம்ம விஜய்க்கு இவரை ஞாபகம் இருக்காதுன்னு. பட் இவரை விஜய் பார்த்தோன்னே நல்லாவே பேசினாராம், ரொம்ப ஹாப்பியா பேசினாராம். அண்ட் நம்ம சந்திச்சு பதினஞ்சு வருஷம் ஆகிருச்சுன்னு ஞாபகம் வச்சிருந்து சொன்னாராம். ஸோ இந்த விஷயம் நம்ம யுகேந்திரனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு.